உங்கள் எல்லாரையும் இன்னைக்கு இங்கே சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இது ஓகேவா? ஓகேவா? ம், thank you. Hi, எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையும் இன்னைக்கு இங்கே சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் படம் தருணத்துக்கோட ப்ரெஸ் ரிலீஸ்க்கு வந்து நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சின்ன சாரி சொல்லிக்க விரும்புகிறேன். ஆக்சுவலி எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தனால என்னால் முன்னாடி வர முடியல. ஸோ அது எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி இன்றைக்கி நான் வந்திருக்கேன். And I would like to start by thanking everyone. Thank you Pugazh sir for giving me this opportunity. And உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தேஜாவுல நான் அரவிந்த் சாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போவே அரவிந்த் சார் சொன்னார், because அந்த ஸ்கிரிப்டில் என்னோட ஸ்கோப் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ நான் அப்போவே கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்தேன். But he convinced me to do the film. And அப்போ படம் பண்ணிட்டு இருக்கும்போது he told, டெஃபினட்டாக நம்ம நெக்ஸ்ட் மூவியில் ஒர்க் பண்ணுவோம், நீங்கள் தான் என் படத்தோட ஹீரோயின். அண்ட் அப்போ நான் அதை பெருசாக நம்பல, because எல்லாரும் அப்படி சொல்லுவாங்க and it never happens இல்லையா? அண்ட் எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு அரவிந்த் சார் வந்து கால் பண்ணி நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே. And then we met and we had a lot of discussion and I really love the script. So thank you so much, Aravind sir, for giving me this opportunity. And Tharunam is very very close to my heart because ஒவ்வொரு படத்துலையும் நம்ம ஒவ்வொன்றும் எக்ஸ்பெக்ட் பண்ணி பண்ணுவோம். அண்ட் தருணம்ல வந்து I really wanted to break all the character. நான் இது வரைக்கும் பண்ண ஒரு கேரக்டர் இப்போது அதை பிரேக் பண்ணணும்னு நான் வெயிட் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி இது. நீங்கள் என்னோட படம் பார்த்தது எல்லாத்தையும் விட இந்த கேரக்டர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப மாடர்னாக இருக்கும் அண்ட் போல்டான கேரக்டர், கொஞ்சம் மெச்சோர்டான கேரக்டர். ஸோ எனக்கு கரெக்டாக நான் ஒரு பிரேக் வேணும், என்னோட நான் பண்ணுற கேரக்டர்ஸ்லேருந்து ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் வேணும்னு நான் நினைக்கும் போது எனக்கு கிடைச்ச opportunity. So I'm very very grateful. Thank you so much, Aravind sir, for this. And Raja sir, cinematographer Raja sir, and my entire team, editor sir, music director sir, and எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களோட ஃபுல் 100% எஃபர்ட் போட்டிருக்கோம் and I think it's come out very well. நீங்கள் எல்லாம் டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணணும். And I would also love to thank all my cast and crew cast. Thank you Kishen, Raj, Vimal, everyone. Geetha ma'am, I'm a very big fan of your work and I'm very happy உங்களோட ஒர்க் பண்ணது. And thank you Dhananjayan sir for coming here today. So எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக எங்கள் படத்தை வந்து ஜனவரி 14 தேட்டரில் பார்த்துட்டு எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள் அப்படி தான் சொன்னோம். ஆனால் நான் வந்து ஒரு 2019 வரைக்கும் இது இங்கேருந்து தான் நான் என்னோடய பயணத்தை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வணக்கம். என்னோட tharunam டீமுக்கு வணக்கம். Dhananjayan sir, thanks for coming sir. It means lot to me. Actually நான் தேஜாவை பண்ணும்போது நான் ரேண்டமாக ஃபேஸ் பண்ணுற கொஸ்டின்ஸ் என்னென்னா, நீங்கள் யார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தீங்க அப்படின்வாங்க. நான் யார்கிட்ட இல்லைன்னுவேன்.
அப்போ எதுவும் ஃபிலிம் ஸ்கூல் பண்ணீங்களான்னுவாங்க. ஆமாம், நான் அது வந்து ஒரு சொல்லுவேன், ஆமாம் ஃபிலிம் ஸ்கூல் பண்ணேன். 4 ஃபிலிம்ஸ் வந்து என்னோடய ஃபிலிம் ஸ்கூலு, பிரசாத் வந்து என்னோடய யூனிவர்சிட்டின்னு சொல்லுவேன். ஸோ நான் அப்படி வந்து ஒரு 9 வருஷங்கள் நான் அவங்க கூட பயணித்து என்ன மாதிரி அவ்வளோ படங்கள் நம்ம பார்த்துருக்கோம், அப்படி பண்ணோம். ஸோ அங்கேருந்து இங்கே வந்தேன். வந்துட்டு இன்றைக்கி நான் வந்து ஒரு ரெண்டாவது படத்தை நிற்கிறேன் அப்படின்னா வந்து கண்டிப்பாக அது உங்களோட சப்போர்ட்டு. எனக்கு அருள்நிதியே சொல்லுவார், அது என்னங்க உங்கள் படத்துக்கு வந்து இப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க, ஏன் நான் பண்ண படத்துக்கு கூட இப்படி பண்ணதில்லைன்னும் போது இது எல்லாமே நீங்கள் வந்து என் மேலே வச்சிருக்கிற அந்த அந்த ஒரு அன்பையும் அந்த ஒரு அது நீங்கள் அவ்வளோ ப்ராமிசிங்காக என்னை பார்த்துருக்கீங்கன்னு மட்டும் எனக்கு புரிஞ்சுது. ஸோ அதான் இந்த படத்தோட பூஜையில் பேசும்போது நான் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருப்பேன், இது இந்த மாதிரி படமாக பிளான் பண்ணுறேன், இப்படி தான் எடுக்க போகிறேன்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். இன்றைக்கி இந்த படத்தை எடுத்து பார்த்துட்டு நான் இன்னும் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன், நான் என்ன சொன்னனோ அதை கண்டிப்பாக இந்த படத்தில் எடுத்திருக்கேன். ஸோ நான் எப்படி வந்து ஒரு தேஜாவை முடிச்சுட்டு வெளியே வந்து நான் உங்களோட ரிவ்யூக்கு வந்து நான் போல்டாக நின்றனோ, இந்த படத்துக்கும் நான் கண்டிப்பாக நிற்பேன். ஸோ அப்படியே ஒரு ப்ராடக்டாக வந்து இந்த படம் வந்திருக்கு. ஸோ இந்த படம் எடுக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்த தயாரிப்பாளர் என் நண்பர் புகழுக்கு வந்து ஃபஸ்ட்டு thanks. ஏன்னா ஒரு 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 மிட் நைட்டில் தான் எங்களோட இந்த ப்ராஜெக்ட் சும்மா அப்படி பேச ஆரம்பித்து ஸ்டார்ட் ஆன ப்ராஜெக்ட் தான் இது. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, எங்களுக்கு நிறைய டிஃப்ரென்சஸ் எல்லாமே இருந்தாலும் ஒரு விஷயம் நான் சொல்லிகிட்டே இருப்பேன் எல்லாருக்கிட்டையுமே. நான் அவர்கிட்ட சொன்னேன், எல்லாருமே ஒரு புது தயாரிப்பாளர் வந்து இந்த மாதிரி ஒரு தேஜா மாதிரி ஒரு இயக்குனரை வச்சு பண்ணும்போது என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, ஒரு பெரிய நடிகரோட கால் ஷீட் வாங்கி ஒரு பெரிய படமாக பண்ணி பெரிய லாபம் பார்க்கணும்னு நினைப்பாங்க. பட் நான் அவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஐடியா சொல்லிட்டு, இல்லை இந்த மாதிரி நான் புதுமுகங்கள் வச்சு தான் பண்ண போகிறேன், இந்த மாதிரி ஒரு கதை தான் இருக்குது அப்படின்னும் போது அவர் சொன்ன ஒரே விஷயம், அரவிந்த் எனக்கு சினிமா பற்றி ஒன்றுமே தெரியாது, உங்களை எனக்கு தெரியும், நீங்கள் உங்களுக்கு இருக்கிற அனுபவத்தை தெரியும். ஸோ அதனால் நீங்கள் வந்து யார் ஹீரோன்னு சொல்கிறீங்களோ அவங்க ஹீரோ, இல்லை நீங்களே ஹீரோன்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து சொல்லிட்டு இருப்பார். ஸோ அப்படி நான் வந்து கதையை முடிச்சுட்டு ப்ரப்போஸ் பண்ணது தான் வந்து கிஷன். கிஷன் வந்து எனக்கு முதல் நீ முடிவு நீ வந்து ஒரு ஓடிடியில் தான் பார்த்தேன். அது வந்து அந்த தேஜா அந்த டைமில் தான் நான் பார்த்தேன். பார்த்துட்டு நான் அப்போவே வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லியிருந்தேன், இது வந்து எப்படி ஒரு பிரேமம் மாதிரி வந்திருக்க வேண்டிய படம், இது வந்து ஓடிடியோட இதை வந்து சுருக்கிட்டாங்க, ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு சத்தியமாக தெரியாது நான் வந்து கிஷன் கூட நான் வந்து ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேருந்து ஒரு 6 மாதம் ஒரு கதை முடிஞ்சுது. கதை முடிஞ்சிட்ட அப்புறம் நான் வந்து ஃபஸ்ட்டு கிஷனுக்கு வந்து ஒரு மெசேஜ் போட்டு ஒரு காஃபி ஷாப்பில் தான் அந்த ட்ராவல் ஸ்டார்ட் ஆச்சு. அவர் அன்னைக்கு வந்து என் மேலே ஒரு ட்ரஸ்ட் வச்சு எப்படி அந்த ட்ராவல் ஸ்டார்ட் ஆச்சோ இன்னைக்கு வரைக்கும், இப்போ நான் வர வரைக்குமே என்கிட்ட எது இருந்தாலும் கேட்டு கூப்பிட்டு கேட்பாரு, சார் இது எப்படி ஓகேவா சார், இது எப்படி சார், அப்படி சார் அப்படின்னும் போது எனக்கு இந்த படத்தினால வந்து என்ன ஒரு பெருமையாக இருக்கும்னா, கண்டிப்பாக நான் வந்து ஒரு ஸ்டார் இன் மேக்கிங் நான் வந்து கிஷனை வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் படம் முடிச்சுட்டு பேசும்போது, இந்த ரேண்டமாக பேசும்போது ஒரு டாக்ஸ் என்ன வரும்னா, இயக்குநர்கள் மத்தியில் இல்லை தயாரிப்பாளர்கள் மத்தியில், எங்கள் ஹீரோவே இல்லைங்க, மார்க்கெட் இருக்கிற ஹீரோவோட டேட் இல்லை அப்படின்னும் போது அப்போ எனக்கு தோணும், ஓகே ஹீரோவே இல்லை அப்படிங்கிறோம், ஏன் நம்ம யாருமே வந்து ஒரு ஹீரோவை எடுத்துகிட்டு வரதுக்கான ஏன் முன் இது பண்ணவே மாட்டோம்னு சொல்லிட்டு இருப்போம். அப்போ நான் சொல்லும்போது சொல்லுவாங்க, ஐயோ நீ இங்கே இருக்கும்போது சொல்லுவ, ஆனால் ஒரு படம் வந்து வெற்றி அடைஞ்சிட்டா கண்டிப்பாக நீ பெரிய ஹீரோ தான் தேடி போவ அப்படின்ற மாதிரி என்ன சொல்லுவாங்க. அப்போது அதனாலேயே நான் இந்த படம் இப்படி பண்ணணும்னு நினச்சேன். இப்போ எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இந்த படம் பார்த்தப்பறம் ரொம்ப திருப்தியாக இருக்குது. அதுவும் தனஞ்சயன் சார் வந்து ப்ரிவியூ பார்த்துட்டு ஒரு நாள் கூப்பிட்டுட்டு கிஷன் நம்பர் வாங்கும்போது I felt okay, நான் என்ன நினச்சனோ அது இதில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. So thanks sir, thanks Kishan, thanks for trusting me. Then Smruthi வந்து என் கூட தேஜாவில் ஒர்க் பண்ணாங்க. அவங்கக்கிட்ட கதை சொல்லும்போதே சொன்னேன், தேஜாவில் இந்த மாதிரி கதை உங்களை சுற்றி இருக்கும், நான் கதையில் நீங்கள் ஒரு 10 நிமிஷம் தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க வந்து ஓகே நம்பி வந்தாங்க, பண்ணாங்க. அப்போ ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் சொன்னேன், ஸ்மிருதி நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, கரெக்டாக ஒரு சூட்டபிள் ரோல் இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக என் படத்தில் ஹீரோயினாக இருப்பேன்றீங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, சார் இந்த மாதிரி நிறைய நான் கேட்டுட்டேன், பட் யாரும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அது முடிஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 2 இயர்ஸ் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 2 இயர்ஸ் போயிட்டு இருக்கும்போது ஸ்மிருதி தான் ஹீரோயின் சொல்லும்போது என் டீம்லேயே வந்து அவங்க ஆச்சரியமாக பார்த்தாங்க. ஏன்னா அது ஸ்மிருதி ஜோன்லேயே அந்த இருக்காது. ஏன்னா ஸ்மிருதியை நம்ம ஹோம்லேயே பார்த்துருக்கோம், ஒரு ஒரு கேர்ள் நெக்ஸ்ட் டோராக பார்த்துருக்கோம். அப்படின்னும் போது ஏங்க எப்படிங்க அந்த ஸ்மிருதி உட்காராங்கன்னா, இல்லை எனக்கு அப்படி தான் வேணும் கேஸ்டிங், இது வரைக்கும் பண்ணாத ரோலில் ஒருத்தங்க பண்ணும்போது தான் அது இன்னும் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகும் அப்படின்னு சொல்லிட்டு தென் அவங்களுக்கு கால் பண்ண அவங்க ஆஃபீஸ் வந்தாங்க. நான் அவங்ககிட்ட முதலே சொல்லிட்டேன் இதெல்லாம் இருக்கும், ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கிளிம்ஸ் பார்த்துருப்பீங்க, அதுலேயே ஒரு விஷயம் இருக்கும். ஸோ நான் சொன்னேன் இப்படி தான் ஸ்மிருதி இருக்கும், பட் இது நத்திங் வந்து இதில் ஸ்கிரிப்டுக்கு இது தேவைப்படுது, நீங்கள் திங்க் பண்ணிக்கோங்க, if you feel நீங்கள் வேணான்னு சொல்லலாம், நான் எதுவும் நினச்சிக்க மாட்டேன், I will go to next option, நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க அப்படின்னு. ஒரு ஹெசிடேஷனுக்கு அப்புறம் அவங்க சொன்னாங்க, இல்லை I trust you, உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. தென் ராஜையப்பா நானே இங்கே பல நாள் பார்த்துருக்கேன், மீட் பண்ணியிருக்கேன், ஹாய் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். தென் தேஜா வந்தப்புறம் எனக்கு விஷ் பண்ணியிருந்தார். தென் ரேண்டமாக ஒரு நாள் வந்து ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தார், சார் நான் வந்து ஏதாவது படம் பண்ணால் சொல்லுங்கள் சார், நான் வந்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னும் போது எனக்கு ஆக்சுவலாக எப்படி இருந்துச்சுன்னா, ராஜாயப்பா வந்து ஹீரோவாக தான் ட்ரை பண்ணுறாருன்ற மாதிரி சில பேர் சொன்னாங்க. ஸோ அதனால் எனக்கு ஹெசிடேஷன் இருந்தது. தென் ராஜாயப்பா வந்து நீங்கள் வாங்க நம்ம மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு சொன்னேன். சும்மா ஃபஸ்ட்டு ஜென்ரலாக பேசணும், படத்துக்குன்னே கூப்பிடல சார், ஜென்ரலாக என்ன ஐடியா இருக்குன்னு பேசும்போது நான் சொன்னேன், ராஜ் இது மாதிரி படத்தில் வந்து ஒரு இருக்கு ரோலு, பட் அது வந்து லீட் கிடையாது, ஆனால் இந்த படத்தில் லீடுனே ஒன்று கிடையாது, 3 பேருக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், நீங்கள் கேளுங்க, கேட்டு உங்களுக்கு கன்வின்ஸ்டாக இருந்தால் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னா அவரும் கேட்டார். கேட்டு சார் ரொம்ப நல்லா இருக்குது சார், நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இப்படி தான். ஸோ அதே மாதிரி தான் நான் கீதா கைலாசம் மேம் வந்ததாக இருக்கட்டும், ஸ்ரீஜா ரவி மேம் இங்கே இல்லை, அவங்க ஆக்சுவலி ட்ராவலிங்கில் இருக்காங்க, அவங்க வந்ததாக இருக்கட்டும், இதெல்லாமே நடந்தது. பட் எல்லாருமே இன்னொன்று என்ன நினைக்கிறாங்கன்னா, Kishan சொல்லி தான் தர்புகா சிவா அந்த படத்தில் வந்ததா வந்து அவர்கிட்ட அவர் கேட்டிருக்காங்க. அது உண்மை இல்லை. ஏன்னா வந்து இந்த படத்தில் வந்து டிஓபிக்கு அப்புறம் நம்ம சைன் பண்ணது வந்து தர்புகா சிவா சார். அது வந்து என்னோட சாய்ஸ். அது காரணம் என்னன்னா வந்து இது ஜானராகவே வந்து ரொமான்டிக் ஜானர்னும் போது அதில் வந்து ஒரு லிஸ்ட் ஆஃப் மியூசிக் ஆர்டிஸ்டோட லிஸ்ட் நான் எடுத்தேன். அதில் ஃபஸ்ட்டு தர்புகா சிவா நேம் தான் இருந்துச்சு. அவருக்கு நான் மெசேஜ் போட்டேன், மீட் பண்ணோம். அவர் ரொம்ப பிக்கி, அதனால தான் அவர் நிறைய படங்கள் பண்ணுறதில்ல. அப்போ அவர் வந்து லைனாக கேட்டார், கேட்டு இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னாரு. நான் ஒரு ஹாப்பியாக ஆகிறதுக்குள்ளே சொல்லிட்டாரு, இல்லை இல்லை நான் இன்ட்ரெஸ்டிங் சொன்னதுனால நான் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, நான் பவுண்ட் படிக்கணும், படிச்சுட்டு ஓகேனா நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. ஸோ பவுண்ட் அனுப்பிட்டு ஒரு 4-5 டேஸ் வெயிட் பண்ணோம். தென் he said ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது, we can do அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அப்படி தான் வந்து தர்புகா சிவா வந்தார். சினிமாவோட ரெஃபர் அவரோட ரோலுமே சொல்லி ஆகணும். நீங்கள் விஷுவல்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க, ராஜா பட்டா ஜாதின்னு சொல்லிட்டு. நான் என்னோட இங்கே நிறைய பேர் என்னோட ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் பார்த்துருப்பீங்க, நாளை கொண்டு, அதோட டிஓபியுமே அவர் தான். ஆக்சுவலி என்னோட ஃபஸ்ட் ஃபிலிமே அவர் தான் பண்ணியிருக்கணும். பட் என்னோட ஃபஸ்ட் ஃபிலிம் கோ ப்ரொடியூசரே டிஓபி அப்படின்றதுனால அவர் என்ன சொன்னார், நான் பண்ணுறேன்னாரு. ஸோ சீனியர் சினிமாட்டோகிராஃபர்ன்றனால என்னால் நோ சொல்ல முடியல. ஸோ அப்போ இந்த படம் டிசைட் பண்ண உடனேவே நான் அவருக்கு அவர் அவைலபிலிட்டி செக் பண்ணேன். ஏன்னா அதுக்குள்ளே அவர் பிஸி ஆகிட்டார், பிரியா பிரேமா காதல், இடியட் இந்த மாதிரி படங்கள் பண்ணிட்டேன். ஸோ நான் கால் பண்ணேன். கால் பண்ணி சார் இப்படி ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, நீங்கள் இன்ட்ரெஸ்ட்னா நம்ம மீட் பண்ணலான்னு மீட் பண்ணோம். அந்த மூமெண்ட்லேருந்து வந்து அவர் இந்த ப்ராஜெக்ட்குள்ளே வந்தார். நான் ஃபஸ்ட் ப்ராஜெக்ட்லேருந்து ரீட்டைன் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடிட்டர் சித்தார்த் தான். ஏன்னா எடிட்டர் எனக்கும் சித்தார்த்துக்கு வந்து சிங்க் அப்படி இருக்கும், சண்டையும் அப்படி இருக்கும், பர்சனலாக ஒன்றும் கிடையாது. அது இதுவாக வச்சுட்டு வந்து நான் அவ்வளோ சீக்கிரம் டென்ஷன் ஆக மாட்டேன். அவர் சித்தார்த் எப்பயுமே வந்து ஒரு பிபியோடவே தான் இருப்பார், கூட இருக்குவார், டென்ஷன் ஆகிடுவார். டென்ஷன் ஆகிட்டு ப்ரோ என்ன ப்ரோ அப்படின்ட்டு போயிடுவார். அப்புறம் வந்து ஐயோ ரொம்ப கோவப்பட்டோம் அப்படின்னு வந்து பேசுவார். பட் எல்லாமே வந்து அவர் படத்தோட நல்லதுக்கு தான் சொல்லுவார். அப்புறம் நான் என்னோட பாயிண்ட் என்னன்னு சொல்லுவேன். ஸோ அப்படி தான் அவரோட ட்ராவலுமே இருந்தது. ஏன்னா என்னோட படங்களில் நான் ரைட்டிங்லேயே வந்து அது எடிட்டிங் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே ஒருத்தர் புதுசாக உள்ளே வந்து அது என்னோட வேவ்லென்த்துக்கு புரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்னு நான் நினச்சிருக்கேன். ஸோ அப்போது நம்மளோட பெரிய ஒரு எடிட்டர்கிட்ட போகலாம், பட் அது டைரக்ட் இன்ட்ராக்ஷன் எப்படி இருக்கும், நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. ஸோ எனக்கு இவர் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அவர் என்னன்னா, ப்ரோ கண்டிப்பாக இந்த படத்தை நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உரிமையாக அவர் வந்தார். பார்த்த எல்லாருமே சொல்கிறாங்க, தென் எடிட்டிங் பார்த்து இது ட்ரெய்லர் பார்த்த எல்லாருமே சொல்கிறாங்க, எங்க எடிட்டிங் பயங்கரமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க அப்படின்னாங்க. ஸோ எங்களோட அந்த அந்த கூட்டணி வந்து <laughs> தொடர்ந்துகிட்டே இருக்குது. Then dance master Bobby Antony master, அவர் Facebook ஃப்ரெண்டாக தான் இருந்தார். சும்மா ஒரு நாள் ஃபேஸ்புக்கில் பேசிகிட்டே இருந்தோம், சும்மா செக் பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் ரொம்ப நாள் பார்க்கல அவரை. அவரோட இந்த மைனா சாங்லாம் வந்து செம்ம ஹிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது மீட் பண்ணலாம் மாஸ்டர்னா மீட் பண்ணோம். மாஸ்டர் இந்த மாதிரி தான் சாங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சொல்லிட்டு நான் என்ன சொல்லுவேன்னா, ஆனால் இவ்வளோ நாள் தான் கொடுப்பேன் அப்படின்னு ஒன்று சொல்லுவேன். <laughs> எல்லாம் டென்ஷன் ஆகிறத சொல்லுவாங்க, ப்ரோ என்ன இப்படி இருக்குது இவ்வளோ தான் கொடுப்பேன்றீங்களா, எல்லாம் மாஸ்டர் பண்ணலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம். I think song தான் லாஸ்ட்டாக ஷூட் பண்ணோம் அந்த படத்தில். பட் நான் என்ன கேட்டனோ அந்த டிமாண்ட் வந்து அது அது சூப்பராக பண்ணியிருக்காரு. Thanks master. Then stunt வந்து டான் அசோக்னு ஒன்று பண்ணியிருக்காரு.
இதில் என்ன ஒரு சேலஞ்சுனா வந்து இதில் கிஷன் வந்து ஒரு சிஆர்பிஎஃப் போலீஸ் ஆஃபீஸராக பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ அவருக்கு இருக்கிற ஒரு ஃபைட் வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலான ஒரு ஃபைட், ஒரு ஆப்ரேஷன் மாதிரி ஒன்று இருக்கும். இன்னொரு ஃபைட் வந்து ரொம்ப வேகான ஃபைட்டாக இருக்கும். ஒரு லோக்கலாக இருக்கிறவங்க கூட ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்க சண்டை போட்டால் யூஸ்வலாக படத்தில் வந்து இந்த லிபர்ட்டின்னு சொல்லி அதை உடச்சிருவாங்க. ஹீரோவுமே ஒரு மாதிரி லோக்கலாக இறங்கி சண்டை போட்டுவார். நான் இப்போ அவர்கிட்ட சொன்னேன், இல்லை மாஸ்டர் எனக்கு இப்படி தான் இருக்கணும், அவங்க ரொம்ப லோக்கலாக இருக்கணும், அவங்க பாடி லாங்குவேஜ் எல்லாமே, பட் கிஷனோட மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு ட்ரெயின்டு ஆஃபீஸர் எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னா. ஸோ அதையுமே ரொம்ப பண்ணார். ரொம்ப முக்கியமாக என்னென்னா வந்து எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு மொத்தமே 4 நாளில் வந்து 2 ஃபைட் எடுத்து கொடுத்தாரு. ஸோ அது நீங்கள் அந்த ஃபைட் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கவே இருக்காது, அவ்வளோ குவாலிட்டியாக எடுத்திருப்பார். இன்றைக்கி அவர் இல்லை, ஏதோ ஒரு எமர்ஜென்சினால போயிட்டார். ஸோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, நீங்களுமே பார்த்து சொல்லுவீங்க. டிஓபியால் வர முடியல, அவருக்கு வந்து ஆக்சுவலி ஃபீவர், நேற்று வரைக்கும் டேயில் ஃபுல்லாக அந்த அவுட் எடுக்கிறது ஒர்க் பண்ணிட்டு வந்து, பட் இன்றைக்கி அவரால் வர முடியல. தென் அஸ்வின் ஹேமந்த் கடைசியாக தான் வந்தார், விநாயகன் மாதிரி இந்த ப்ராஜெக்டில் கடைசியாக வந்தார். என்னென்னா சிவா தான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து அவர் டைம் லைனுக்குள்ளே நம்மளோட ஷெடியூல் வந்து செட் பண்ண முடியல. உங்களுக்கு தெரியும், அவர் வந்து டேரக்டராகவும் இது பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த படங்களோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ அதனால் அவரால் இப்போ டைம் அகாமடேட் பண்ண முடியல. ஆக்சுவலி போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு தான் நாங்கள் ரொம்ப டைம் எடுத்தோம். ஏன்னா நான் வந்து நான் பயங்கரமாக டிமாண்ட் பண்ணுவேன். ஏன்னா என்னால் என்னெல்லாம் முடியாதோ அதெல்லாம் அவங்கக்கிட்ட கேட்பேன். அதனால் வந்து ரொம்ப டார்ச்சர் தான் என் கூட ஒர்க் பண்ணுறதுன்னும் போது. நான் வந்து நாங்களே என்ன சொன்னோம், நாங்கள் இந்த மாதிரி இது பண்ணுறோம். அவர் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால சரின்னு சொல்லிட்டு தான் அஸ்வின் விட்டோம். அஸ்வின் வந்து ஃபஸ்ட்டு மீட் பண்ணிவிட்டு தென் பேசணும். ஃபஸ்ட்டு அவரை ஒன்று நீங்கள் ஒன்று பண்ணுங்க அஸ்வின், நம்ம பண்ணுவோம் அப்படின்னோம். கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் அவரோட ஸ்டூடியோவில் உட்காந்துட்டு ரீல் பை ரீல் உட்காந்து இது பண்ணி கிட்டத்தட்ட செதுக்கி இருக்கோன்ற ஒரு வேர்டை நம்ம யூஸ் பண்ணலாம். அப்படி வந்து அதை வந்து உள்வாங்கிட்டு பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒன்ஸ் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னு தெரிஞ்சப்புறம் அவர் வாலண்டியராக வந்து கரெக்ஷன்ஸ் வந்து ஃபைனல் பார்த்துட்டு, இல்லை இல்லை இங்கே இந்த மாதிரி ஒன்று பண்ணலாம் சார், நான் இருங்க நான் அதை மாற்றி நான் பேட்ச் பண்ணி அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு ஈவன் இப்போ இந்த ட்ரெய்லருக்கு கூட அதை பண்ணியிருக்காரு. அவர் லாஸ்ட் மினிட் வரைக்கும் ஒரு விஷயம் ஒன்று பண்ணியிருக்காரு. So Ashwin, you have a very bright future. So கண்டிப்பாக I'm looking forward to work with you in more projects Ashwin. So இதுதான் tharunam. ஸோ இவ்வளோ பேர், அதாவது வந்து படை பலத்தோடு வரும்போது நான் வந்து ப்ரெஸ் பலத்தோடு உள்ளே வரேன் அப்படின்ற ஒரு வேர்டு தான் நான் இங்கே சொல்லணும். ஏன்னா நான் என்ன நம்புகிறேன் அப்படின்னா வந்து தமிழ் சினிமா ஆடியன்ஸையும் ப்ரெஸ்ஸையும் நான் நம்புகிறேன்னா கண்டிப்பாக தரமான ஒரு படம் வரும்போது நீங்கள் அதை வந்து கைவிட்டதே இல்லை. ஏன்னா நம்மளே இங்கே அந்த மாதிரி பல பேரோட சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இங்கே பார்த்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஓகே கண்டென்ட் நல்லா இருக்குது, நம்ம ஏன் வந்து பின்வாங்கணும், ஸோ நம்ம கண்டிப்பாக வந்து பொங்கல் வந்துடலாம் அப்படின்ற ஒரு கட் ஃபீலில் தான் நாங்கள் வரோம். ஸோ ஹோப் உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும்னு நம்ம சார் சொன்ன மாதிரி நம்ம முன்னாடியே போட ட்ரை பண்ணுறேன். ஸோ நம்ம எல்லாமே பார்த்துருவோம். ஸோ இந்த படத்துக்கும் நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். தென் சாரி, நான் கார்கி சார் மிஸ் பண்ணிட்டேன். அவர் கூட ஆக்சுவலாக நான் அங்கேருந்து கார்கி சாரை பல இதில் பார்த்துருக்கேன். அவர் கூடலாம் நான் ஒர்க் பண்ணுன்றது ஒரு பெரிய ட்ரீமு. இந்த படத்தில் அது இதுவாச்சு. அதாவது வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கூட ஒர்க் பண்ணுறதுன்றது எப்படி இருக்குன்றதை வந்து நான் விட்னஸ் பண்ணேன் அவரோட ஒர்க் பண்ணும்போது. ஏன்னா அவர் அவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாரு. அவர் வந்து நம்ம எதை எடுத்துக்கிறதுன்னு தெரியாது. இது வேணுமா இது வச்சுக்கோங்க, இது வச்சுக்கோங்கும் போது ஐயோ நம்ம எதை பிக் பண்ணணும் அப்படின்னு மட்டும் தெரியாது. ஸோ அது ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அவரோட ஷேர் பண்ணிவிட்டு சார் இப்படி வந்திருக்குன்ற மாதிரி இது பண்ணுவேன். ஸோ ரொம்ப ரொம்ப thanks bro. நீங்கள் வந்து அதாவது என் கூடயும் அந்த வேவ்ல இருந்து செட் ஆகிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டீங்க. So once again thank you all. So கண்டிப்பாக வந்து படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன எப்படி சப்போர்ட் பண்ணி நீங்கள் நிற்க வச்சிருக்கீங்களோ அது கண்டிப்பாக வந்து இந்த படத்துலையுமே அந்த ட்ரஸ்ட் இருக்கும். இனி வர படங்கள்லையுமே அதை நான் வந்து கண்டிப்பாக கீப் அப் பண்ணுவேன். Once again thank you all.
அனைவருக்கும் வணக்கம். தயாரிப்பாளர்கள் புகழ், நீடன் அவங்களுக்கு நன்றி, இது மாதிரி ஒரு அழகான ஒரு ப்ராஜெக்ட் வந்து செட் பண்ணதுக்கு. அரவிந்த் வந்து எனக்கு கதை வந்து சொன்னார். ரொம்ப ஒரு லவ் ஸ்டோரி, அந்த லவ் ஸ்டோரிக்குள்ளே ஒரு த்ரில்லரை வந்து அழகாக பேக் பண்ணியிருக்காரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அந்த பேக்கேஜிங். நான் தனஞ்சயன் சார் கூட அடிக்கடி பேசிகிட்டு இருப்போம், எப்படி பேக்கேஜ் பண்ணணும், டிஃப்ரெண்ட்டான ஜானரை வேறு ஜானர் மாதிரி பேக்கேஜ் பண்ணுறதை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய டிஸ்கஷன்ஸ் நாங்கள் வச்சுருப்போம். இது அது மாதிரியான ஒரு ரொம்ப அழகான ஒரு படமாக ஒன்று வந்திருக்கு. தர்புகா சிவா கூட நிறையா ப்ராஜெக்ட்ஸ் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மியூசிக் கம்போசர், ஒரு யூனிக்கான ஒரு கம்போசர். அவர் ஏன் யூனிக்னு சொல்கிறேன்னா, அது வே அவர் ஒரு டியூனை கன்சீவ் பண்ணுற அந்த ப்ராசஸ் ரொம்ப யூனிக்காக இருக்கும் எனக்கு அந்த ப்ராசஸ்லாம். ஸோ அது மாதிரி அந்த ஒரு ஆர்கானிக் நேச்சர் பார்ப்பேன் அந்த பாட்டு ஒரு எண்டு ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஒரு பாட்டில். இதில் ஒரு ரெண்டு பாடல்கள் வந்து ரொம்ப ஒரு கவித்துவமான பாடல்கள் எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அந்த முதல் பாட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து ஒரு ரெண்டு வேலை இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? இதழ்களுக்கு ரெண்டு வேலை என்ன? ஒன்று வந்து சத்தம் கூட்டல், இன்னொன்று ஒரு போதையூட்டும் முத்தம் தீட்டல் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு இதயத்தோட வேலை வந்து ரெண்டு அப்படின்னு தான் இந்த பாட்டு ஆரம்பிக்கும். அந்த ரெண்டு வேலை என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கிரைப் பண்ணிட்டு போகும். ஆனால் இதெல்லாம் சொல்லிட்டு வந்து, ஆனால் இனிமேல் என்னோட விழிக்கு ஒரே ஒரு வேலை தான் இருக்குது, அந்த வேலை வந்து உன்னை பார்க்கறது தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிற மாதிரியான அந்த ஒரு பாட்டு. இது மாதிரியான சாங்ஸ்க்கான ஸ்கோப்ஸ் ரொம்ப வந்து கம்மியாயிட்டு இருக்கு நான் வர வர. ஆனால் எப்பப்போ வாய்ப்பு கிடைக்கும் போது நிறைய பேர் அது மாதிரி எழுதிட்டு இருக்காங்க நிறைய பேர். இந்த மாதிரியான பாடல்கள் வந்து நிறைய வரணும். ஏன்னா இந்த மாதிரியான பாடல்கள் வந்து ஒரு ஒரு படத்தோட கதை அப்படின்றத ஒன்று தாங்கிட்டு போகிறது இல்லாமல் இந்த படத்தை வந்து நீண்ட காலம் நினைவூட்டுற ஒரு ஒரு பணி வந்து இந்த பாடல்களுக்கு இருக்குது. ஸோ பாடல்களோட பணி அப்படின்னு சொல்லி பார்த்தா ரெண்டு, ஒன்று நெஞ்சை ஈர்த்தலும், இன்னொன்று திரையரங்குக்கு கூட்டம் கூட்டலும். இந்த படத்தில் இருக்கிற பாடல்கள் வந்து ஏதாவது ஒரு வேலையை செஞ்சாலே நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். கிஷன் எனக்கு யங் ஜென்ரேஷன் ஆக்டர்ஸில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டர். அவர் ரொம்ப ஸ்மார்ட் அண்ட் ரொம்ப சென்சிபிளான ஒரு ஆக்டர்.
முதல் நீ முடிவும் நீ படத்தில் அவரோட பர்ஃபார்மன்ஸ், அவர் கூட நடித்த எல்லாரோட பர்ஃபார்மன்ஸ், அவரோட பர்ஃபார்மன்ஸ் சொல்லியிருக்கேன், நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். எவ்வளோ கண்ட்ரோல்டாக, எவ்வளோ நேச்சுரலாக அந்த ஒரு ஸ்கூல் ஏஜையும் அது ஸ்கூல் முடித்த அந்த திங்கையும் ரொம்ப அழகாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு வந்திருந்தாருன்ட்டு. அவருக்கு தொடர்ந்து நிறைய வெற்றிகள் அமையறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருக்கு மட்டுமில்லை, இந்த படத்தை ரொம்ப ட்ரெய்லர் ரொம்ப அழகாக எடிட் பண்ணியிருந்தாங்க. ட்ரெய்லரோட மியூசிக் ஸ்கோர் அஸ்வின் பண்ணியிருந்ததும், அதே மாதிரி இந்த எடிட் பண்ணியிருந்ததும், ஏன்னா ரொம்ப கதையை முழுசாக ரிவீலும் பண்ணாமல் அதே சமயத்தில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கேப்சர் பண்ணுற மாதிரி ட்ரெய்லர் எடிட் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஒட்டுமொத்த டீமுக்கு, எல்லா காஸ்ட் அண்ட் க்ரூவுக்கு, அந்த என்டையர் டெக்னிக்கல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து வெற்றி அடையிறதுக்காக. நன்றி, வணக்கம்.
போகிற பொங்கலுக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். இந்த தை மிக சிறப்பாக தமிழ் சினிமாவுக்கும் அமையணும், உங்களுக்கும் அமையணும்னு இந்த நேரத்தில் கடவுளை வேண்டிக்கிறேன். முதல்ல tharunam படத்துடைய தயாரிப்பாளர் புகழ் அண்ட் ஈடனுக்கு வாழ்த்துக்கள். முதல் படம். நம்முடைய ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷனில் மெம்பராக இருக்காங்க. அவங்க ஆரம்பிக்கிறதுலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன். அவங்களுடைய அந்த ப்ராசஸ் நான் பார்த்து ஆச்சரியப்பட்டது என்னென்னா, ஒரு கார்ப்பரேட் ஸ்டைலில் ஒரு படத்தை எடுக்கணும்னு சொல்லிட்டு புகழ் அவர்கள் வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக இந்த படத்தில் ஃபுல்லி இன்வால்வ்ட். நிறைய பேர் சொல்லுவாங்க ப்ரொடியூசர்ஸ் வந்து படங்களை இன்வால்வ் பண்ணுறதில்ல, அவங்களுடைய இன்வால்மெண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு. நான் பார்த்த இந்த படத்தில் அவருடைய இன்வால்மெண்ட் லாஸ்ட் 1 இயராக நான் பார்த்துட்ருக்கேன். ஒவ்வொரு விஷயத்துலையுமே புகழ் அவர்களும் ஈடன் அவர்களும் வந்து அவ்வளோ அருமையாக மேக்கிங்லேருந்து, ப்ரொமோஷன்லேருந்து, அதனுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷனில் எல்லா விஷயத்துலையும் டு the extent வந்து அரவிந்த் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவார், என்ன சார் ப்ரொடியூசர் ரொம்ப இன்வால்வ் பண்ணி இன்டர்ஃபியர் பண்ணுறாங்க அப்படின்வாரு. நான் வந்து அரவிந்த் கிட்ட என்ன சொன்னேன், அரவிந்த் நீங்கள் ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ்டு, தேஜாவு அப்படின்னு ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கீங்க. அவங்க முதல் முறையாக ஒரு படம் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பேஷனோட இந்த படத்தில் எல்லா விஷயத்திலும் இன்வால்வ் ஆகணும்னு நினைக்கிறாங்க, தப்பு இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா Aravind is my good friend. அதனால் நான் சொன்ன உடனே சரி சார் பரவாயில்ல சார், அவர் வந்து இன்வால்மெண்ட் இருக்கட்டும், ரொம்ப டிசிஷனில் வரவானா, நான் வந்து நல்ல படமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவங்க ஒரு ஸ்டேஜில் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட அருமையாக ஒரு தயாரிப்பாளர் இயக்குனர் காம்பினேஷனில் ஒரு குவாலிட்டியான படத்தை கொடுத்துருக்காங்க. ஏன் வந்து சும்மா பேச்சு சம்பிரதாயத்துக்காக பேச நான் சொல்லலை, நான் படம் பார்த்துட்டேன். படம் வந்து ஒரு பிஸ்னஸ் அப்ரோச்சுக்காக நான் கேட்கும்போது நான் படம் பார்க்கணும் அப்படின்னு சொன்ன உடனே புகழ் அவர்கள் நீங்கள் பாருங்கள் சார்னு ஒரு ப்ரிவியூ தேட்டரில் போட்டார். உண்மையிலே நான் அது பிறகு கிஷன் தாஸினுடைய ஃபேன் ஆகிட்டேன். kishen das சின்ன வயசில் அவ்வளோ குவாலிட்டியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. நான் சொன்னேன், அது பிறகு கிஷன் தாஸ்க்கு நான் வந்து ஒரு மெசேஜ் எல்லாம் போட்டேன், கிஷன் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஹீரோ வருவீங்க, அவ்வளோ திறமையாக இந்த படத்தில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு வாழ்த்து சொன்னேன். அந்த மாதிரி ஒரு படமாக கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் வந்து மீடியா நண்பர்கள் எல்லோருக்கும் இந்த படம் அவ்வளோ குவாலிட்டியான ஒரு எஃபர்ட் அரவிந்த், புகழ், kishen das எல்லாருமே கொடுத்துருக்காங்க. ஸ்மிருதி அவர்களுடைய படங்கள் நிறைய எனக்கு பார்த்துட்டே இருப்பேன் ப்ரிவியூவில் எனக்கு போடும்போது. ஸ்மிருதி உங்களுக்கு வந்து அடிக்கடி ஒரு நல்ல நல்ல படம் வந்துடுது. 7Gயில் கூட நான் பார்த்தேன், உங்களுக்கு ரொம்ப அருமையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி படமும் சரி, அருமையான படங்கள் உங்களுக்கு வந்துட்டுருக்கு. உங்கள் ரெண்டு பேர் காம்பினேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ரெண்டு பேருக்கும் இருக்கிற ரொமான்ஸும் சரி, கான்ஃப்ளிக்ட்டும் சரி, அது பிறகு நீங்கள் ராஜ் ஐயப்ப கூட சேர்ந்து பண்ணுற அட்டுழியும் சரி, எல்லாமே நல்லா இருந்தது. எனக்கு இந்த படத்தில் க்யூட்டாக ஒரு ரோல் வந்து கீதா மேடம் பண்ணியிருந்தாங்க. கீதா மேம் உங்களை ரொம்ப பிடிக்கும். I am great fan of you.
என்ன லப்பர் பந்துறது எல்லாம் நிறைய படங்களை உங்களை பார்த்து நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த படத்தில் ஒரு கியூரியஸ் மாமியா ரொம்ப கலாட்டா பண்ணுறீங்க. படத்தில் கியூரியாசிட்டி நிறைய இருக்கிற ஒரு மாமி, ரொம்ப நல்லா இருந்தது உங்களுடைய கேரக்டர். ராஜையப்பா ஒரு பிஆர்ஓ அசிஸ்டன்ட் மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் நல்ல ஒரு ஆக்டராக இருக்கீங்க. நல்ல ஒரு கேரக்டர் இந்த படத்தில், ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். அண்ட் உங்கள் 3 பேருக்கு மத்தியில் இருக்கிற அந்த கான்ஃப்ளிக்ட்டு, அந்த போராட்டம், அது பிறகு ஒரு நல்ல ஒரு தீர்வு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த படத்தை வந்து பேக்கேஜ் பண்ணி நம்மளுக்கு குவாலிட்டியான ஒரு படமாக இந்த டீம் கொடுத்துருக்காங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த படம் வந்து கண்டிப்பாக பல ஆடியன்ஸ்க்கும், அதாவது எல்லா தரப்பு ஆடியன்ஸ்க்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு குவாலிட்டியான படத்தை இந்த டீம் கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த பொங்கலுக்கு 7 படம் வருது. இந்த 7 படத்தும் பார்த்தீங்கன்னா 10 நாட்கள் நம்மளுக்கு வந்து லீவ் இருக்கிறதுட்டு கண்டிப்பாக நான் வந்து புகழ்கிட்ட சொன்னேன், நல்ல படமாக இருக்கும்போது ஃபெஸ்டிவல் டேயில் வந்ததுன்னா மக்கள் வந்து நல்லா இருக்கா படம் அப்படின்னு கண்டிப்பாக தேட்டரில் வந்து பார்த்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பிரேக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்துருங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அவர் அப்புறம் கால் பண்ணி சொன்னார், சார் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிட்டோம் பொங்கலுக்கு அப்படின்னாரு. I am so excited Pugazh sir, உங்களுடைய இந்த கான்ஃபிடென்ட்டான ஒரு முயற்சி, அதாவது நான் பொங்கலுக்கு கொண்டு வந்துடுவேன், பெரிய பெரிய படங்கள்லாம் வருது, ஆனாலும் நான் வந்து என் படத்து மேலே இருக்கிற நம்பிக்கையில் இந்த படத்தை கொண்டு வந்துடுறேன், நீங்கள் பொங்கலுக்கு வந்திருக்கீங்க. முதல்ல 10 படம் வரும்னாங்க, இப்போ 7 படம் தான் வருது. ஊடக நண்பர்களுக்கு சொல்கிறேன், அந்த 7 படத்தில் 7 படமும் வெற்றி அடையணும். அதில் ஒரு படம் டப்பிங் படம் தான், ஆனால் அதுவும் ஒரு பெரிய படம், நம்முடைய பெரிய இயக்குனருடைய படம். மீதி 6மே தமிழ், நேரடி தமிழ் படங்கள். இந்த 7 திரைப்படங்களும் மிகப்பெரிய லெவலில் 10 நாள் லீவில் பெரிய கலெக்ஷனை கொண்டு வரணும். அதுக்கு எல்லா ஊடக நண்பர்களும் இந்த படங்களை பார்த்து சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா எல்லாருமே ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஃபெஸ்டிவல் ஹாலிடேயில் ரொம்ப சேலஞ்சான ஒரு பீரியட், மக்கள் வந்து திரையரங்குக்கு வர்றது ரொம்ப குறைச்சலாக போயிட்டுருக்கு. செலக்டிவான படங்களுக்கு மட்டும்தான் திரையரங்கு வந்து மக்கள் பார்க்குற ஒரு காலகட்டத்தில் ஊடக நண்பர்கள் இன்றைக்கி தமிழ் சினிமாவை அடுத்த கட்டம் கொஞ்சம் தூக்கி நிறுத்தணும். நீங்கள் சப்போர்ட் பண்ணி மக்களை வந்து திரையரங்கு வந்து பார்க்குற வைக்கிற மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய ஆதரவு இருந்ததுன்னா கண்டிப்பாக திரைப்படங்களுக்கு பெரிய வரவேற்பு இருக்கும். மீண்டும் ஒரு முறை எல்லோருமே திரையரங்களை வந்து பார்க்க வைக்கணும். அது வந்து கொஞ்சம் செலக்டிவாக பார்க்குற இந்த மனநிலை மக்கள் மத்தியிலிருந்து மாறி எல்லோருமே நல்ல படம், டீசெண்டான படம் போய் பார்க்கலாம் திரையரங்கு அப்படின்னாலே அந்த படத்தை பார்க்க வைக்கணும். அது ஊடக நண்பர்களால் தான் முடியும். நீங்கள் எல்லாரும் இந்த மாதிரி குவாலிட்டியான படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு நம்பிக்கையோடு இருக்கேன். புகழவர்களுக்கு ஒரே ரிக்வெஸ்ட்னா சீக்கிரமாக படத்தை போட்டுருங்க. 14ஆம் தேதி வெயிட் பண்ணாதீங்க, ஒரு 10ஆம் தேதி 11ஆம் தேதி போட்டுருங்க. அவங்க பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த குவாலிட்டி எஃபர்ட் அவங்களுக்கு பிடிக்கும். அண்ட் இந்த படத்தை வந்து அவங்க அப்ரிஷியேட் பண்ணி உங்களுக்கு என்ன வெற்றி வரணுமோ அதை கொண்டு வரத்தில் ஊடக நண்பர்கள் மிகப்பெரிய துணையாக இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அதை கண்டிப்பாக அவங்க பண்ணி தருவாங்க. அந்த நம்பிக்கையோடு தான் நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு முன்னாடியே இந்த படத்தை போடுங்கன்னு சொல்கிறேன். இந்த படம் வந்த பிறகு கண்டிப்பாக கிஷன்தாஸ்க்கு ஒரு நல்ல பிரேக் கிடைக்கும். கிஷன், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இந்த படம் ஒரு பெரிய லெவலில் ஜெயிச்சு நீங்கள் வந்து ஒரு பேங்கபிள் ஹீரோவாக தமிழ் சினிமாவில் வேணும். அதுக்கான எல்லா பர்சனாலிட்டி எல்லாமே இருக்குது. அண்ட் உங்களோட உழைப்பும் இருக்குது. பர்சனாலிட்டி மட்டும் இல்லை, உழைப்பு, டேலண்ட் எல்லாமே இருக்குது. அந்த டேலண்ட்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க இந்த படத்தில் நம்பிக்கையோடு நான் காத்திருக்கிறேன். ஆடியன்ஸ் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போகிறாங்க, ஊடக நண்பர்கள் எப்படி இந்த படத்துக்கு அப்ரிஷியேட் பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி காத்திருக்கேன். அரவிந்த் என்னுடைய நண்பர் அண்ட் தேஜாவிலேருந்து ரொம்ப பழக்கம். அரவிந்துக்கு ஒரு பெரிய வெற்றி இந்த படம் மூலமாக கிடைக்கும்னு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். அரவிந்த், வாழ்த்துக்கள். சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் படம் வரணும் அண்ட் மிகப்பெரிய வெற்றியை உங்கள் படம் கிடச்சி அடுத்தடுத்து அவர் தெலுங்குலையும் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்காரு, தமிழ்லையும் சரி பெரிய ஹீரோ ஒன்று பேசிகிட்டு இருக்காரு. அவருடைய எல்லா முயற்சிகளும் வெற்றி அடையணும். புகழிடன் அவர்கள் அடுத்த ரெண்டாவது படத்தையும் எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பயணம் மிக பெருசாக இருக்கணும் உங்கள் பேனருக்கு அண்ட் பெரிய வெற்றிகள் வரணும். அடுத்தடுத்து தமிழ் சினிமாவில் ஒரு ஆக்டிவ் ப்ரொடியூசராக பெரிய சக்ஸஸ்களை நீங்கள் கொடுக்கணும்னு உங்களுக்கு வாழ்த்து சொல்லி அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். ஒன்ஸ் அகெயின் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு அண்ட் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you so much. Thank you.